மனிதா, மழை உலகத்துக்குத் தேவைப்படும் உணவுப் பொருட்களையெல்லாம் உருவாக்குகின்றன. அதனால் அந்த மழையை மக்கள் அமிர்தம் என்று கொண்டாடுகிறார்கள். மழை என்ற ஒரு வரம் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை என்பதை உணர். மழையைப் போற்று, அதுவே உன் அறம். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால்தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. மனிதா, மழை சுத்தமானவனை மேலும் சுத்தமாக்குகிறது, அசுத்தமாக இருப்பவனையும் சுத்தமாக்குகிறது. பின் அதே மழை சுத்தமானவனை மேலும் சுத்தமாக்குகிறது. மழை போல நீயும் இரு. உன்னிடம் நல்லவனும் வருவான், கெட்டவனும் வருவான். அனைவரையும் ஒழுக்கமாக ஆக்கு. இதுவே உன் அறம், இதுவே உன் தர்மம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. மனிதா, மழை பொய்த்துவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? இந்த உலகம் முழுவதும் நீர் இல்லை என்று வாடும். பசி கொள்ளும், வறட்சி வரும், வாழ்வே நடக்க முடியாது. மழையே வாழ்வின் ஆதாரம். அதை போற்று. நீயும் மற்றவர்களுக்கு மழை போன்றதாக இரு. இதுவே உன் அறம், இதுவே உன் தர்மம். விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. மனிதா, நீர் இல்லாமல் நிலத்தை உழுவது எப்படி சாத்தியம்? மழை இல்லை என்றால் உழவர் செய்வதற்கு ஏதும் இல்லை. ஏற்கும் பசுமையும் வாழ்வும் அனைத்தும் குன்றும். மழை வந்தால்தான் நம் முயற்சிக்கு பலன் வரும். மழையை போற்று, அது உன் வாழ்வின் ஆதாரம். இதுவே உன் அறம், இதுவே உன் தர்மம். ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால். மனிதா, மழை இல்லையெனில் சோறு இல்லை. மழை இல்லையெனில் பசி, வறுமை, பட்டினி. மழைதான் நம்மை கீழே தள்ளவும் செய்யும். அதே மழைதான் நம்மை மேலே உயர்த்தவும் செய்கிறது. மழை என்பது வாழ்வின் சமநிலையை வைத்திருக்கும் சக்தி. அதை போற்று. இதுவே உன் அறம், இதுவே உன் தர்மம். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய்மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. மனிதா, மேகம் துளி துளியாக மழை பெய்யாத போது பசும்புல் கூட தலையெழுப்ப இயலாது. மழை இல்லையெனில் வாழ்க்கை எழ முடியாது. மழைதான் அடித்தளமாக இருக்கிறது. மழையைப் போன்று நீயும் பிறர்க்கு தேவைப்படும் பொழுதில் உதவி செய்யும் பெருமை உடையவனாக இரு. இதுவே உன் அறம், இதுவே உன் தர்மம். விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. மனிதா, கடலில் உள்ள நீரை உறிஞ்சி மேகம் மறுபடியும் அதன் மீதே பொழிகிறது. மழை கடலில் பொழியாவிட்டால் கடலும் ஒரு நாள் வற்றிவிடும். அந்த மழை மேகம் போல நீயும் நன்றி மறவாமல் திரும்ப பதில் செய். இதுவே அறம், இதுவே தர்மம். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். மனிதா, மழை பெய்யாது போனால் நீ தேவர்களுக்கோ பித்ருக்களுக்கோ கூட எதையும் செய்ய முடியாது, வழிபடவும் முடியாது. மழையே உனக்கு ஆதாரம், அதையே போற்று. இதுவே அறம், இதுவே தர்மம். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மனிதா, மழை பெய்யாது போனால் தான தர்மமும் தவமும் கூட இந்த உலகில் செய்ய முடியாது. மழையே உனக்கு ஆதாரம், அதையே போற்று. இதுவே அறம், இதுவே தர்மம். தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்கா தெனின். மனிதா, நீர் இல்லாமல் போனால் உலக வாழ்க்கையே நடைபெறாது. மழை இல்லையானால் நீர் உலகில் நிலைக்காது. மழையே உனக்கு ஆதாரம், அதையே போற்று. இதுவே அறம், இதுவே தர்மம். நீர் இன்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு.